என் செல்ல குழந்தையே, உனக்கு சந்தேகமே வேண்டாம். ஏனென்றால் இது முழுக்க முழுக்க உனக்கு மட்டுமே சொந்தமான பதிவு. இன்று என் வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டுவிட்டாயானால் நாளைய திரு கார்த்திகையினுடைய விடியலில் உனக்கான நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அது என்ன? இன்று இரவு இந்த வார்த்தைகளை கேட்டால்தான் எனக்கு நல்ல செய்தி வருமா என்று ஒரு குழப்பம் உனக்குள் வருகிறதல்லவா? என் குழந்தையே, நீ குழம்ப வேண்டாம். உனக்கு அம்மா சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாளை நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்று நாம் இன்று இரவே யோசிப்பதில்லை. அதற்கு பதிலாக நமக்கு நடக்கக்கூடிய வேதனைகளையும் சோதனைகளையும் கஷ்டங்களையும் தான் அதிகமாக யோசித்து கொண்டிருக்கின்றோம். இன்று இந்த இரவை நீ நல்லபடியாக கடந்து வந்தாலே நாளைய விடியலில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் பல என்னவென்று உனக்கு புரிய வரும் அல்லவா? அதனால் தான் அம்மா இது போன்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இது போன்ற நிலைகளை எல்லாம் உனக்கு என்னவென்று நான் உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்றேன். உன்னோடு எப்பொழுதும் உனக்காக இந்த வராகி வருகின்ற நேரம் உன்னை ஆட்டி படைக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் ஒன்றுமில்லாததாக போக வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒன்றுமில்லாத நிலையை உருவாக்க வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. வராகி, இதனால்தான் உன்னை முக்கியமாக தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நினைத்து மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு சோதனைகளையும் நினைத்து நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதுமே தேவையற்ற குழப்பங்களை தான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இன்று நடந்த விஷயத்தை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு நாளை உனக்கு நல்லது நடக்காது என்று நீயாகவே யோசித்து விடுகின்றாய். நாளை உனக்கு நீ நினைத்தது கிடைக்காது என்று நீயாகவே உன் மனதிற்குள் எண்ணிக்கொள்கின்றாய். இப்படியெல்லாம் நீ எண்ணிவிடக் கூடாது என்பதற்காகவும் உனக்கு நடப்பது நல்லது என்பதனை உனக்கு எடுத்துச் சொல்லவும் நான் உன் முன்னால் வந்து நிற்கிறேன். உன்னை மேலும் மேலும் மனமகிழ்ச்சியோடு நான் மீட்டெடுக்க வருகிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் நாம் எதிர்பார்க்கின்ற இந்த சூழ்நிலைகளை பொறுத்து நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றையும் நடத்தி தந்து கொண்டே இருக்கும். நீயாக ஒரு முடிவுக்கு வந்து விட்டாயானால், நீயாகவே ஒரு விஷயத்தில் ஒரு முடிவை எடுத்து விட்டாயானால், அதன் பிறகு உனக்கு நடக்கும் நல்லது கூட உன் கண்களுக்கு தெரியாமல் போய்விடும். அதைத்தான் உன் அம்மா உனக்கு மீண்டும் மீண்டும் சொல்லித் தந்து கொண்டிருக்கின்றேன். இதைத்தான் உனக்கு மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் என்னவென்று நான் நடத்தி தந்து கொண்டிருக்கின்றேன். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து இனிமேல் நீ கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். பல ஆச்சரியங்களையும் பல அதிசயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டும். உன்னை தேடி வரக்கூடிய ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. யோசித்து பார்த்தோமானால் நமக்கு நடந்தது எல்லாமும் ஏதோ ஒரு வகையில் நல்லதற்குத்தான் என்பது உனக்கு புரிந்துவிடும். ஏதோ ஒரு வகையில் இது நமக்கு நன்மைகளை கொடுப்பதற்குத்தான் என்பது உனக்கு புரிந்துவிடும். ஒவ்வொன்றையும் அடையாளப்படுத்துவதும் ஒவ்வொரு மனிதர்களையும் யாரென்று உனக்கு உணர்த்துவதும் இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான உண்மை என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எல்லா நேரமும் நான் வருவேன் என்பதனை நீ ஏற்றுக்கொள்வது உண்மைதானே. இந்த வராகி உன்னோடுதான் உன்னை தொடர்ந்து வந்து உனக்காகத்தான் பயணித்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் எந்த ஒரு காரணத்திற்காகவும் எதையும் நினைத்து நீ வருந்த வேண்டாம். சூழ்நிலைகள் உனக்கு என்னவெல்லாம் தந்திருக்கிறது என்பதனை சற்று நீ யோசித்து பார்க்க வேண்டும். இத்தனை நாளும் நடந்து முடிந்தது எல்லாமும் உன்னை எந்த அளவிற்கு பக்குவப்படுத்தி இருக்கிறது என்று சிந்தித்து பார். எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையை பற்றி உனக்கு புரிய வைத்திருக்கிறது என்று நீ சிந்தித்து பார். யோசித்து பார்த்தும் எல்லாவற்றையும் எதிர்பார்த்தும் நமக்கு நடக்கக்கூடிய இந்த ஆச்சரியமான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிம்மதியான மனநிலையோடு மேன்மைப்படுத்தும் என்பதும், இனிமேல் எதற்கும் கலங்கக்கூடாது என்பதும், நாம் யோசிப்பது எல்லாமுமே நமக்கு சரியாகத்தான் நடக்கிறது என்பதும் உனக்குள் மிகப்பெரிய புரிதலை கொண்டு வந்து தருகிறதல்லவா?
இனி எண்ணி எண்ணி கலங்க ஒன்றுமில்லை, நினைத்து பார்த்து வருந்த எதுவும் இல்லை. நாம் ஆசைப்பட்டது எல்லாமும் நமக்கு சரியாக கிடைக்கும் என்பதில்தான் உன் எதிர்காலமே உனக்கு அடங்கி இருக்கின்றது. நீ நினைத்தது எல்லாம் மன நிம்மதியோடு உனக்கு நடக்கும் என்பதில்தான் உனக்கான விஷயங்கள் அத்தனையும் இங்கே அடங்கி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நாளைய திருக்கார்த்திகையினுடைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒளியேற்ற வருகின்றேன். உனக்கான நேரங்களை நான் உன் வசமாக்கி தர வருகின்றேன். உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நான் புரிய வைக்க நினைக்கின்றேன். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தர எண்ணுகிறதோ அதையெல்லாம் என் குழந்தை நீ கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இன்றோ என்றோ உனக்கு எல்லாமும் நடக்கும் என்பது உன்னுடைய நம்பிக்கையானால் நீ எதிர்பார்த்தது எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ளத்தான் முடியும். யார் நினைத்தாலும் உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தடுத்து நிறுத்த முடியாது. யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கென கொடுக்கக்கூடிய உண்மைகளை உன்னிடமிருந்து பறித்துவிட முடியாது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரங்களும் உனக்கு நான் சொல்லியது போல ஒவ்வொரு உண்மைகளையும் உருவாக்கி கொடுக்கும். நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் இன்றே உனக்கு தெளிவுபடுத்தி உணர்த்துவேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் நமக்கு இன்று வேண்டுமானால் கிடைக்காமல் போயிருக்கலாம். இப்பொழுது வேண்டுமானால் அது நடக்காதது போல உனக்கு தோன்றி இருக்கலாம். ஆனால் நாளை நிச்சயமாக இவை எல்லாமும் உனக்கு கிடைக்கும். இது இந்த தாயின் வாக்குறுதி. நான் சொன்ன வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அம்மா, எனக்கு வயதாகிவிட்டது, எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் எனக்கு முடிந்து விட்டது, இதற்கு மேலும் நான் எங்கே செல்வது, எங்கே உழைப்பது என்றெல்லாம் நீ சொல்ல வேண்டாம். என் குழந்தையே, எத்தனை வயதானாலும் நீ இந்த தாயினுடைய பிள்ளை என்பதனை மறந்து விடாதே. உனக்கு எத்தனை வயது ஆகியிருந்தாலும் சரி, அம்மாவினுடைய அன்பு கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுது அது கிடைக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அப்பொழுதுதான் அது கிடைக்கும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. என்னாலுமே உன்னை நான் தொடரும் இந்த நேரங்களில், என்னாலுமே உன்னை தேடி வரும் இந்த விஷயங்களை நீ மனமுடைந்து விடாமல் மனமகிழ்ச்சியோடு ஒவ்வொன்றிலும் உன் வாழ்க்கையை என்னவென்று புரிந்து கொள்ள நீ தயாராக இரு. உன்னை சுற்றி வரும் சூழ்நிலைகளை எல்லாம் நீ கவனமாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள தயாராக இரு.
இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தாண்டி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ வேண்டிய ஒவ்வொரு வெற்றியும் உனக்கு கிடைக்கும். திருகார்த்திகையினுடைய நாள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இருளை எல்லாம் அகற்றட்டும். உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் உனக்குள் இருந்து போக்கி தரட்டும். உனக்கே நன்மை என்றால் என்னவென்று எடுத்துச் சொல்லட்டும். உன்னை சுற்றி நடக்கும் பல நல்ல விஷயங்களுக்கு மிகப்பெரிய அஸ்திவாரத்தை அது போட்டு கொடுக்கட்டும். என் பிள்ளை, நீ கலங்காது நின்று உன் வாழ்க்கையின் ஒவ்வொன்றையும் நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தயங்காமல் உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே என் பிள்ளை, நீ ஆச்சரியம் கொண்டு தவிக்கும் நேரங்கள் உனக்கு அத்தனையிலும் உனக்கானவற்றை நான் மீண்டும் மீண்டும் எடுத்து தந்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மீண்டும் மீண்டும் உனக்கு வேண்டியதை எல்லாம் நான் உருவாக்கி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி உனக்காக நான் சொல்லித்தரும் பல பாடங்கள் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தருவதை நீ கண்டுகொள்வாய். தெய்வம் இருப்பதும் உனக்கு புரிந்துவிடும். தெய்வத்தின் அருளால் என்னவெல்லாம் நடக்கும் என்பதனையும் நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். யாரெல்லாமும் உன்னை துன்பப்படுத்தினார்களோ அவர்கள் எல்லாம் ஒரு நாள் உன்னிடத்தில் உதவி கேட்க வேண்டிய ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படும் என்பதனை மறந்து விடாது. உன்னிடத்தில் உனக்காக இவர்கள் வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக உருவாகும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லா அதிர்ஷ்டத்தையும் உருவாக்கி தரும் அல்லவா? நான் இருக்கும் நேரம் எப்பொழுதும் உனக்கு அத்தனை உண்மைகளையும் நடத்தி கொடுக்கும் அல்லவா? உனக்கு ஒவ்வொன்றையும் உருவாக்கி தர இந்த தாயானவள் உடனிருந்து உன்னை காப்பாற்றுகிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த வராகி உடனிருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. விடியும் பொழுதில் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நான் உன் முன்னால் உறுதிப்படுத்தி சொல்லும் பொழுது அதையெல்லாம் என் பிள்ளை நீ தவிர்க்க எண்ணலாகுமா? இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ளாமல் செல்லலாகுமா? நீ என் வார்த்தைகளை கேட்கவில்லை என்றால் இரவு உறக்கம் இல்லாமல் தவித்து கொண்டிருப்பாய். உனக்கு உறக்கம் என்பது மிக மிக அவசியம். எந்த அளவிற்கு நல்லபடியாக நீ உறக்கத்தை எடுத்துக்கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு விடியும் பொழுது உன் மனது தெளிவோடு இருக்கும். விடியும் பொழுது உனக்குள் மிகச் சரியான எண்ணங்கள் இருக்கும். நம்பிக்கையோடு உனக்கு இந்த வாழ்க்கையும் அத்தனையையும் சொல்லித்தரும். முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே இல்லை.
நடக்காத விஷயம் என்று இங்கு எதுவுமே இல்லை. அதனால் இப்பொழுது இந்த பொழுது என்னவாக மாறி இருக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டால் நாளைய பொழுது உனக்கு நல்லபடியாக மாறுவதை நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? சந்தோஷம் என்பதனை நீ நிச்சயமாக நிரந்தரமாக எதிர்கொள்வாய் அல்லவா? நான் இதைத்தான் மீண்டும் மீண்டும் உனக்கு உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதைத்தான் மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று நான் நம்பிக்கை தந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய நம்பிக்கையை நீ இழந்து விடாதே என்று நான் சொல்வதும், இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலைகளை எல்லாம் நீ புரிந்து கொள் என்று நான் சொல்வதற்கும் இதுதான் மிக முக்கியமான காரணம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எல்லையற்ற மகிழ்ச்சி உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்திக் கொண்டே இருக்கிறது என்றால் நிச்சயமாக நீ கவனமாக எதையும் எதிர்கொள்ள வேண்டும். அதிகமாக சிரித்து விட்டால் நிச்சயமாக அதன் பிறகு நம்மை தேடி ஒரு அழுகை வரும் என்பதுதானே எல்லோருடைய எண்ணமாகவும் இருக்கின்றது. அப்படித்தான் நீயும் நினைக்கிறாய். ஆனால் நீ கலங்காதே, நீ வருந்தாதே. உன்னுடைய சந்தோஷத்திற்கு முழுக்க முழுக்க நான் காரணமாக இருக்கிறேன் எனும் பொழுது உன்னை தேடி வரும் எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு எப்பொழுதும் சரியாக தெளிவுபடுத்தி கொடுப்பேன். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு சூழ்ச்சிகளிலிருந்தும் நான் உன்னை தெளிவாக மீட்டெடுப்பேன் என்பதுதான் உண்மை. தெளிவுபட ஒவ்வொன்றையும் நீ புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். உனக்கென்று நான் சொல்லித்தரும் இந்த பாடங்களை எல்லாம் நீ கவனமாக எப்பொழுதும் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எப்பொழுதும் கலக்கம் தேவையில்லை. நான் இருக்கும் பொழுது இனி எந்த இடத்திலும் உனக்குள் குழப்பம் தேவையில்லை. இரவு பொழுதை நல்லபடியாக கடந்து வந்தால் விடியும் பொழுது நமக்கு வெற்றி பொழுதாக மாறுவதை நீ தெரிந்து கொள்வாய். விடியும் பொழுது நீ விரும்பியதை உனக்கு கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். தடுமாறி நிற்காமல் என் பிள்ளை எப்பொழுது இந்த தாயின் வார்த்தைகளை கேட்டு நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர்கிறாயோ அந்த இடத்தில் உன் வெற்றி உனக்கு உறுதியாக கொடுக்கப்படும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். விடியும் பொழுதை நல்லபடியாக நீ எதிர்கொள்ள வேண்டும். இரவு நல்லபடியான உறக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கஷ்டங்கள் எதுவுமே விடியலில் இருக்காது என்று ஒரு முறை நீ நினைத்து பார். நிச்சயமாக தானாகவே உனக்கு உறக்கம் வந்துவிடும். ஒன்றுமில்லாமல் காணாமல் போகப் போகின்ற ஒரு பிரச்சனையை நினைத்துதான் இப்பொழுது உன் உறக்கத்தை இத்தனை நாளும் நீ தொலைத்து கொண்டிருக்கிறாய் என்று யோசித்தால் நிச்சயமாக உனக்கு உறக்கம் வந்துவிடும்.
உனக்கான எல்லாமும் உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நொடி முதல் என் பிள்ளை, நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உனக்கு நடக்கட்டும். விடியும் பொழுது நல்ல ஒளியோடு உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை உனக்கு கொடுக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.